நண்பர்களே, பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் வெளிப்படுத்திய ஒரு இராணுவ ரகசியம் பாகிஸ்தானை நடுங்க வைத்துள்ளது. அதுவே ஆபரேஷன் சிந்தூர் எனும் பேரில் நடந்த மரணச் சுழல். அரபிக் கடலில் உருவாக்கப்பட்ட இந்த ரகசிய கடற்படை நடவடிக்கை பாகிஸ்தானின் கடல் எல்லையில் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவின் பெருமைமிகு INS Vikrant கப்பலில் பணியாற்றிய 6 வீரர்கள் பாகிஸ்தானை முழுமையாக மண்டியிடச் செய்தனர். கராச்சி முதல் குவாடர் வரை இன்று பரவியுள்ள அச்சம் ஒரு வெடிப்பு போல நாடு முழுவதும் பரவியுள்ளது. நண்பர்களே, அந்த தருணத்தில் இந்தியா முழுவதும் தீபாவளி ஒளியில் மிளிர்ந்தபோது பிரதமர் மோடி கடலின் கர்ஜனையின் நடுவில் இருந்தார். அவர் பயணம் செய்தது வெறும் திருநாள் வருகைக்காக அல்ல, அது ஒரு வல்லரசின் சக்தியை வெளிப்படுத்திய ஒரு செய்தியாக இருந்தது. இந்தியாவின் மிதக்கும் கோட்டை, நமது பெருமை INS Vikrant மீது. இந்த வருகை ஒரு சாதாரண விழா அல்ல. இது உலகத்திற்கு, குறிப்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை. இது கடந்த ஆண்டில் பாகிஸ்தானை நடுங்க வைத்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற ரகசிய கடற்படை நடவடிக்கையை நினைவூட்டியது. அந்த கதையை விக்ராந்த் கப்பலிலிருந்து பிரதமர் நேரடியாக வெளிப்படுத்திய போது ராவல்பிண்டியின் ஜெனரல்களின் கண்களில் தூக்கம் காணாமல் போனது. மோடி கூறியது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. எப்படி அந்த நடவடிக்கையில் இந்திய கடற்படை பாகிஸ்தானை முழுமையாக மண்டியிட்டது என்பதை உலகம் முழுவதும் தெரிந்து கொண்டது. மே மாதத்தில் பாகிஸ்தானுடன் நடந்த அந்த சிறிய போர், அதாவது ஆபரேஷன் சிந்தூர், உலகத்தின் கவனத்தை ஈர்த்தது. அப்போது அனைவரும் கேள்வி எழுப்பினர். இந்திய கடற்படை எங்கே இருந்தது? அது என்ன செய்தது? அதற்கு பதில் இன்று வெளிவந்துள்ளது. அரபிக் கடலில் இந்தியா உருவாக்கிய மரணச் சுழல் பாகிஸ்தானின் கடல் சக்தியை முழுமையாக முடக்கியது. இதுவே அந்த ரகசியக் கதையின் தொடக்கம். அந்த நாளில் காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய ஒரு கோழைத்தனமான தாக்குதலில் நமது பல வீரர்கள் உயிர் நீத்தனர். நாடு முழுவதும் கோபம் பரவியது. இந்தியாவின் ரத்தம் கொதித்தது. அரசு பதிலடி கொடுக்க தீர்மானித்தது. ஆனால் இந்த முறை மாறுபட்ட ஒரு பதில். இது உரி அல்லது பாலகோட் போன்ற வான்வழித் தாக்குதல் அல்ல. இது அதைவிட ஆழமானது, அதைவிட மனவள ரீதியானது. இது கடலின் மௌனப் போராட்டம், நேவி சைலண்ட் ஸ்ட்ரைக். பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்குப் பிறகு டெல்லியில் ஒரு உயர்மட்ட கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு உத்தரவு பிறந்தது. அரபிக் கடலில் ஒரு சக்கரவியூகம் உருவாக்குங்கள்.
இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பல் INS Vikrant அப்போது கேரள கடற்கரைக்கு அருகே இருந்தது. சில மணி நேரங்களுக்குள் அது முழுமையாகச் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் நண்பர்களே, விக்ராந்த் தனியாக புறப்படவில்லை. அதனுடன் மரணத்தின் முழு அணிவகுப்பும் புறப்பட்டது. ஒரு விமானம் தாங்கி கப்பல், 4 அழிப்புக் கப்பல்கள் மற்றும் ஒரு போர்க்கப்பல், மொத்தம் 6 கொலைகார கப்பல்கள் ஒன்றிணைந்து ஒரு ஸ்ட்ரைக் குரூப் ஆனது. அவை நேராக பாகிஸ்தானின் கடற்கரையை நோக்கி சென்றன. இது ஒரு ரோந்து அல்ல, இது ஒரு முற்றுகை. அந்த தாக்குதல் குழு கராச்சி மற்றும் குவாடர் துறைமுகங்களுக்கு அத்தனை அருகில் சென்றது. அவர்கள் விரும்பிய நேரத்தில் எந்த திசையிலிருந்தும் தாக்க முடியும் நிலையில் இருந்தது. இந்த கப்பல்கள் வானிலிருந்து, நீர்மூழ்கியிலிருந்து, மேற்பரப்பிலிருந்தும் வரும் எந்த தாக்குதலையும் தடுக்க முடியும் திறன் கொண்டவை. மேலும் எதிரியின் வீட்டிற்குள் நுழைந்து அழிக்கக்கூடிய திறனும் அவைகளுக்கு இருந்தது. பாகிஸ்தானின் முழு கடற்படை துறைமுகங்களுக்குள் ஒளிந்தது. அவர்கள் நன்றாகவே அறிந்திருந்தனர், சிறிதளவு அசைவே நடந்தாலும் விக்ராந்தின் ஸ்ட்ரைக் குழு அவர்களை அழித்துவிடும். இதுவே பிரதமர் மோடி தீபாவளி நாளில் கூறிய அந்த அச்சத்தின் கதை. இப்போது அந்த 6 போர் வீரர்களை பார்ப்போம். முதலாவதாக மன்னன் INS Vikrant. இது கடலில் மிதக்கும் 45,000 டன் எடையுள்ள ஓர் இரும்புக் கோட்டை. 262 மீட்டர் நீளம், 2 கால்பந்து மைதானங்களை விட பெரியது. 59 மீட்டர் அகலம். இது தனது மேல் 40 போர் விமானங்களை சுமக்கும் திறன் கொண்டது. 2 மிக்-19 படைப்பிரிவுகள், மேலும் கமோவ் ஹெலிகாப்டர்கள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து எதிரியின் கப்பல்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டறியும் கண்கள் போல செயல்படுகின்றன. இதன் தாக்குதல் வரம்பு 1500 கிலோமீட்டர். அதாவது ஒரு இடத்தில் நின்றபடியே 10,500 கிலோமீட்டர் தொலைவில் தாக்க முடியும். இதன் பாதுகாப்பு கவசமாக 64 பராக் ஏவுகணைகள் உள்ளன. அவை வானிலேயே எந்த எதிரி ஏவுகணையையும் அழித்துவிடும். மேலும் இதன் முதன்மை ஆயுதம் பிரமோஸ் ஏவுகணை. பாகிஸ்தானும் சீனாவும் அந்த பெயரை கேட்டாலே நடுங்குகின்றன. இதுவே முழு குழுவின் தலைவன் கிங் விக்ராந்த். அடுத்து விக்ராந்தின் வலதுகரம் INS Kolkata. 7500 ton எடையுள்ள 535 அடி நீளமான இது கடலை 56 கிலோமீட்டர் வேகத்தில் கிழித்து செல்லும் சக்தி கொண்டது. 6 நவீன சென்சார்கள், 3 மின்னணு போர் அமைப்புகள் கொண்ட இதன் கண்களும் காதுகளும் மிகத் துல்லியமானவை. இதன் ஆயுதங்களில் 32 பராக் ஏவுகணைகள், 16 பிரமோஸ் ஏவுகணைகள் மற்றும் 7 வகை பீரங்கிகள் அடங்கும். ஒரு நிமிடத்தில் பத்துக்கள் கணக்கில் குண்டுகளை துப்பும் திறன் கொண்டது. மூன்றாவது INS Visakhapatnam. இது இந்தியாவின் ரகசிய வழிகாட்டி ஏவுகணை அழிப்புக் கப்பல். இதன் சிறப்பு ஸ்டெல்த், அதாவது இது எதிரி ரேடாரில் பிடிபடாது. 7400 டன் எடையுள்ள இது 45 நாட்கள் வரை கடலில் தங்க முடியும். இதன் பாதுகாப்பு அமைப்பில் கவசமும் டிகாய் லாஞ்சர்களும் உள்ளன. எதிரி ஏவுகணைகளை வானிலேயே திசை திருப்ப முடியும். இது 32 பராக், 16 பிரமோஸ் மற்றும் 4 டார்பிடோ குழாய்களை கொண்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் போது இது ஒரு பேயைப் போல பாகிஸ்தான் கடற்கரைக்கு நெருக்கமாகச் சென்றது. பாகிஸ்தான் ரேடார்களுக்கு கூட அதன் நிழல் தெரியவில்லை. நான்காவது வீரன் INS Mormugao, விசாகப்பட்டினத்தின் இரட்டை சகோதரன். இது அதே வகை ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர். 2022 ஆம் ஆண்டில் கடற்படையில் இணைந்தது. புதிய இரத்தம், புதிய ஆற்றல். இதன் எடை 7400 டன், நீளம் 535 அடி, வேகம் 56 கிலோமீட்டர். இதன் ஆயுதங்களில் 16 பிரமோஸ், 4 டார்பிடோ, 2 ராக்கெட் லாஞ்சர், 7 வகை பீரங்கிகள் உள்ளன. விசாகப்பட்டினம் மற்றும் மோர்முகோவ் இந்த இரகசிய இரட்டை வீரர்கள் பாகிஸ்தான் ஊடுருவ முடியாத மறைபடைப்பாக இருந்தனர். ஐந்தாவது வீரன் INS Chennai. இதுவும் கொல்கத்தா வகையைச் சேர்ந்தது. 7500 டன் எடையுள்ள இந்த வெளிமையன் 16 பிரமோஸ் மற்றும் 32 பராக் ஏவுகணைகளுடன் ஆயுதமடைந்திருந்தது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே. கொல்கத்தா, விசாகப்பட்டினம், மோர்முகோவ், சென்னை மேலும் விக்ராந்த் எல்லாமே பிரமோஸ் ஏவுகணைகளுடன் இணைந்திருக்கும்போது அது ஒரு மிசைல் நெட்வொர்க். ஒரே சைகையில் பாகிஸ்தானின் எந்த துறைமுகத்தையும் வரைபடத்திலிருந்து அழிக்கக்கூடிய வலிமை. ஆறாவது மற்றும் கடைசி வீரன் INS Talwar. இதுவே அந்த குழுவின் கூர்மையான வாள். எழுத்துப் பெயர் போலவே செயல். 3850 டன் எடையுள்ள இது இலகுவானதாய் இருந்தாலும் அதிவேகமானது. ஒரு மணி நேரத்தில் 59 கிலோமீட்டர் வேகத்தில் கடலை நெரித்துச் செல்லும் திறன் கொண்டது. 30 நாட்கள் வரை கடலில் தங்கும். இதன் ஆயுதங்களில் 24 ஸ்டிங்கர் ஏவுகணைகள், 8 இக்லா, 8 கிளப் ஆன்டிஷிப் மிசைல்கள், 8 பிரமோஸ். இதன் உண்மையான பலம் மின்னணு போர். இது எதிரியின் ரேடாரை முடக்கும், தகவல் தொடர்பை துண்டிக்கும், அவர்களின் ஏவுகணைகளை குருடாக்கும். இதுவே குழுவின் உளவாளி, காவலன். இந்த 6 கப்பல்களும் சேர்ந்து உருவாக்கியது மரணச் சுழல். விக்ராந்தை பாதுகாக்கும் கவசம், எதிரியை வெட்டும் வாள். ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டிருந்த பல வாரங்களிலும் இந்த தாக்குதல் குழு அரபிக் கடலில் தங்கியிருந்தது. பாகிஸ்தான் தனது கடற்படையை துறைமுகத்திலிருந்து வெளியேற்றத் தயங்கியது. அதன் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள குவாடர் துறைமுகம் முடங்கியது.
கராச்சியில் வர்த்தகம் நின்றது. இந்தியா ஒரு துப்பாக்கிச் சூடு கூட இல்லாமல் பாகிஸ்தானை பொருளாதார ரீதியாக முடக்கியது. இதுவே புதிய இந்தியாவின் சைலண்ட் ஸ்ட்ராடஜி. தீபாவளி அன்று பிரதமர் மோடி விக்ராந்திலிருந்து இதை நினைவூட்டினார். பஹல்காமின் பழிவாங்கல் இன்னும் முடிவடையவில்லை. விக்ராந்தின் வலிமை பாகிஸ்தானை ஒருமுறை மண்டியடித்தது. அவர் எச்சரித்தார், பாகிஸ்தான் மீண்டும் அதே தவறை செய்தால் அடுத்த முறை அது வெறும் முற்றுகை அல்ல, முழுமையான அழிவு இருக்கும். இதுவே இந்திய கடற்படையின் உண்மையான சக்தி. கடலில் மூவர்ணக் கொடியின் பெருமையை காக்கும் வீரர்கள் இதுவே. நண்பர்களே, சொல்லுங்கள், ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு போதுமான பாடமாக இருந்ததா? விக்ராந்தின் இந்த ஆறு வீரர்களின் மரணச் சுழல் பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்கள் பதிலை கருத்துப் பகுதியில் எழுதுங்கள். வீடியோவை லைக் செய்து பகிருங்கள். சேனலுக்கு குழு சேருங்கள். மணி பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். இது வெறும் செய்தி அல்ல நண்பர்களே, இது இந்திய கடற்படையின் பெருமையின் சாட்சி. இந்தியா இனி தன்னை பாதுகாப்பதல்ல, பதிலடி கொடுக்கத் தெரிந்த நாடு. ஜெய் ஹிந்த்.